अर्जुन उवाच सेनयोरुभयोर्मध्ये रथं स्थापय मेऽच्युत यावदेतान्निरीदेहं योद्धुकामानवस्थितान् कैर्मया सह योद्धव्यम् अस्मिन् रणसमुद्यमे योत्स्यमानानवेशेऽहं यायेधेत्र समागतः धार्तराष्ट्रस्य दुर्बुद्धे युद्धे प्रियसिकीर्षवः।
பகவத்கீதையில் அத்தியாயங்களில் சில நுட்பமான கருத்துக்களை பூர்வாச்சாரியர்கள் வியாக்கியானத்திலிருந்து நாம் அனுபவிப்போம். ஆதிசங்கரர் வியாக்கியானம் பண்ணியிருக்கார், ஸ்ரீ ராமானுஜர் கீதா பாஷ்யம் எழுதியிருக்கார். சில நுட்பமான கருத்துக்களை மாத்திரம் சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதல் அத்தியாயத்தில் அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனுடைய கவலை, கிரீஃப். 21வது. ஆனால் அதை படிக்கும்போது சில நுட்பமான விஷயங்கள் நமக்கு தெரிய வருகிறது. 21வது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறான் பாருங்க அர்ஜுனன். அர்ஜுன உவாச்ச சேனையோருபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபாய மேஷ்சுத. அர்ஜுனனுடைய மனப்பான்மை இங்கே பார்க்கலாம். அர்ஜுனன் சொல்கிறான், அவனுக்கு ஒரு சந்தேகம், அதுக்கு காரணம் சொல்லப்பட்டிருக்கு. அர்ஜுனன் சகல சுவாதந்திரியம், இண்டிபெண்டன்ஸ், ஃப்ரீடம் இருக்குல்ல, தானே எடுத்துக்கிறான். எடுத்துட்டு கிருஷ்ணனை வந்து தனக்கு கீழ்ப்பட்டவனா நினைச்சுண்டு இஷ்டப்படி ரதத்தை ஓட்ட சொல்கிறான். யுத்தம் செய்யறது தான் நினச்சிக்கிறான் அவன். அதனுடைய லாப நஷ்டமும் தனக்குன்னு நினச்சிக்கிறான். அந்த அகங்கார புத்தி இருக்கு அவனுக்கு ஆரம்பத்தில். அவன் சொல்கிறான், என் ரதம் நான் பார்க்க வேண்டும், யாருடன் யுத்தம் செய்ய வேண்டுமோ அவர்களை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு பல தடவை நான் எனது அப்படின்ற எண்ணத்தை காமிக்கிறான் அவன். ஆனால் ஜீவனுக்கு இஷ்டம் இருந்தாலும் இல்லாட்டிலும் அவனுக்கு ஒரு ஸ்வபாவம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த பூர்வ கர்ம வாசனைன்னு ஒன்று இருக்கும். அந்த பூர்வ கர்ம வாசனையினால ஸ்வபாவம் வருது. அது அவனை பலவந்தமாக அழுத்தும். அது பகவானுடைய நியமனத்தின்படி இந்த பிரபஞ்ச விவகாரம்லாம் நடக்கிறது, ஆதி முதல் முடிவு வரைக்கும். இதில் வந்து ஜீவனுடைய சுவாதந்திரியம் எப்படி வருதுன்னா, ஜீவனுடைய சுவாதந்திரியமும் பகவானுடைய ஆளுகைக்கு உட்பட்டது அப்படின்னு நம்ம மறந்து போயிடுறோம். நிறைய நிறைய சமயத்தில் மறந்து போயிடுறோம். நான் பிளான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன். இந்த தேக இந்திரியங்கள் வந்து சில சமயத்தில் தூண்டும். அது என்ன நினைக்கும்னா, இந்த ஆத்மாவே கர்த்தா, இந்த ஆத்மாவே போக்தா அப்படின்னு நினச்சிட்டு நினைக்கிறான். 18வது அத்தியாயத்தில் கடைசியில் முடிக்கும்போது கிருஷ்ணன் சொல்கிறார் அதை, அர்ஜுனா நீ அகங்காரம் மேலிட்டு யுத்தம் பண்ணுதில்ல. 59வது ஸ்லோகம் பாருங்க. உனக்கு அகங்காரம் மேலிட்டு யுத்தம் பண்ணுவதில்லை அப்படின்னு நினைச்சா கூட அந்த எண்ணம் பலிக்காது. உன்னுடைய ஸ்வபாவம் உன்னை தூண்டும்.
11வது அத்தியாயத்தில் பாருங்க, கிருஷ்ணன் திருப்பி சொல்றார் அதை, அர்ஜுனா, இந்த சைன்யங்களை நீ கொல்ற அப்படின்னு நினச்சிக்கிறது தவறு. இவர்கள் என்னால் முன்பே கொல்லப்பட்டார்கள். வெளிப்படையான காரணமாக மாத்திரம் நீ இரு. நீ பயப்பட வேண்டிய துரோணரையும் பீஷ்மரையும் ஜெயத்ரதனையும் கர்ணனையும் நான் முன்பே கொன்று விட்டேன். அவரை கொல்ல வேண்டும் என்று நீ வருத்த கூட படாத, தைரியமாக யுத்தம் பண்ணு, இந்த மகா யுத்தத்தில் நீ ஜெயிப்பாய் அப்படின்னு. இப்போ இந்த அகங்காரம் மமகாரம் மேலிட்டு தனது இல்லாததை வந்து தனதாக எண்ணிக்கொண்ட அர்ஜுனனுக்கு இந்த தர்ம சந்தேகம் வந்தது. நமக்கு வரதே இல்லை. எப்பவுமே நான் பண்ணுறேன், நான் பிளான் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் நம்ம சொல்கிறோம். இந்த சந்தேகம் அர்ஜுனனுக்கு வந்ததே தவிர நமக்கு என்னைக்கு வந்ததில்லை. ஏன்னா அந்த அகங்காரம் உள்ளேயே இருக்குது நமக்கு. எங்கே சொல்கிறார் இந்த கிருஷ்ணன் இந்த உபதேசத்தைன்னு பார்க்கணும். யுத்தத்துக்கு எல்லாரும் சித்தமாக இருக்காது. என்ன யுத்தம்? ஆயுத பிரயோகம், ரெண்டு சைன்யங்களும் நிற்கிறது. இது என்ன அப்படின்னா, அதாவது மனுஷனுடைய மனதை வந்து லௌகீகம், இந்த சம்சாரம் இருக்கு இல்லையா, லௌகீக வியாபாரங்களான பிரவிற்த்தி நிவிற்த்தின்னு ஒன்று இருக்குது. பிரவிற்த்தி மார்க்கம் அப்படின்னா எதனா ஒரு கர்மத்தை செஞ்சுட்டே இருக்கிறது, அது இழுக்கும், எதனா ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும், சம்சாரத்தில் கட்டுப்படுத்தும் அந்த பிரவிற்த்தி மார்க்கம். திரும்பி திரும்பி பறக்க வைக்கும், ஜனன மரணங்களை ஓயாமல் கொடுக்கும். அந்த கர்ம வாசனைகள் திருப்பி திருப்பி பிறக்கிறோம் இல்லையா, இந்த பிரவிற்த்தி மார்க்கம், அதுதான் வந்து அந்த கௌரவர்கள்னு நினச்சிக்கணும். இந்த பிரவிற்த்தி மார்க்கத்தில் வந்து வைராக்கியம் வந்து சம்சாரத்தினுடைய தோஷங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு நித்தியமான ஆனந்தம் அப்படின்றது வந்து பகவானோட சேர்றது, அகண்டமான ஞானம், இன்னும் அழியாத இருப்பு, மோட்சம், அதுக்கு அடைவதற்குண்டாகும் விருப்பம், அதுதான் நிவிற்த்தி மார்க்கத்தில் ஜீவன் வந்து திரும்புவதற்கு அடையாளம். அதற்கு அனுகூலமாக இருக்கிறது பூர்வ கர்ம வாசனைகள், அதுதான் பாண்டவ சேனை. பூர்வ கர்ம வாசனைகள் எல்லாத்தையும் அறிஞ்சின்று ஆனந்தத்தை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது இந்த பிரவிற்த்தி மார்க்கம் நிவிற்த்தி மார்க்கம் அப்படின்றது. திருதராஷ்டிரனுடைய மார்க்கம் வந்து பிரவிற்த்தி மார்க்கம், பாண்டவர்களின் நிவிற்த்தி மார்க்கம். எல்லாம் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம இது இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் நடக்கிற யுத்தம் இது. இப்படி இதுதான் இது தேவாசுர யுத்தம் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்றார். அந்த யுத்தத்தில் அர்ஜுனன் ஜீவன், லௌகீக கர்ம வாசனைகள் அது கூட ரொம்ப போராடி அதை ஜெயிக்கிறான். அவன் இந்திரியங்களை ஜெயிக்கிறான், சம்சாரத்தை ஜெயிக்கிறான், மோட்சம் அப்படின்ற ராஜ்யத்தை அடைய வேணும் அப்படின்னு இந்த ஜீவனானது யுத்த களத்துக்கு வந்து நிற்கிறது.
யுத்தம் பண்ணி ஜெயிக்க வேண்டிய காமக்ரோதம் லோபம் இதனுடைய நித்திய சத்துருக்களை வந்து ஜெயிக்கிறான். தனக்கு சகாயமாக இருக்கக்கூடிய சக்திகளையும் நன்றாக பார்க்குறான். அதை பார்த்துண்டு யுத்தத்தை ஆரம்பிக்கணும். அந்த சமயத்தில் அவனுக்கு ஒரு மனம் தளர்ச்சி. அதை யார் பார்க்குறா? ஆச்சாரியன். அதை அந்த ஆச்சாரியன் நல்லா பார்த்து அந்த யுத்தத்தை செய்யறது தர்மம், உச்சிதம் அப்படின்னு, புண்ணியம், லாபம் அப்படின்னு நிரூபிக்கிறார். வேறு சமயம் கிடைக்காது, வேறு இடமும் கிடைக்காது. ஆச்சாரியனை தேடி போங்க, கீதாச்சாரியனை. இந்த ரெண்டுத்துக்கும் நடக்கிற ஒரு யுத்தத்தில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ஆச்சாரியனுடைய கிருப்பை ரொம்ப முக்கியம் அப்படின்றதும் ரொம்ப சுருக்கமான காரணம். எல்லாம் ஆச்சாரியன் சொல்லிடுறார். 18வது அத்தியாயம் கிருஷ்ணன் சொல்கிறார், அர்ஜுனா, நீ கேட்டதால் இந்த தத்துவத்தை நான் உனக்கு உபதேசித்தேன். நானாக வலுவாக தேடி உன்னை தேடி ஒன்றும் சொல்லலை. அதனால் நான் சொல்றது உனக்கு ஹிதமாக தோன்றினால் நீ செய், இல்லாட்டா தள்ளிடு அப்படின்னு. இந்த ஜீவனுக்கு கர்மங்களை செய்வதற்கு பூரணமான சுவாதந்திரியம் உண்டு. அப்படி அந்த சுவாதந்திரியம் இல்லாவிட்டால் அவனுக்கு அந்த கர்ம பலன்களை அனுபவிக்க நியாயமில்லை அப்படின்றத அழகாக சொல்கிறார் கிருஷ்ணன். உனக்கு சுவாதந்திரியம் உண்டு, நீ பண்ணுற கர்மங்களுக்காக அதுக்கு பாவ புண்ணியங்களை நீ அனுபவிப்பாய். அதனால் நான் உனக்கு சொன்னேன். கீதையில நடுவுலையும் சொல்கிறார், இதை 5வது அத்தியாயத்தில் சொல்கிறார். இந்த லோகத்தில் ஜீவன்களுக்கு காரியங்களையும் காரியங்களை செய்வதையும் கர்மங்களையும் அவைகளுக்கு உள்ள பலன்களையும் சம்பந்தத்தையும் சர்வசக்தியான பகவான் உண்டாக்குறது இல்லை அர்ஜுனா. அந்த ஜீவன்கள் பூர்வ ஜன்மங்களை செய்த கர்மங்களின் அந்த வாசனா ரூபமான ஸ்வபாவம் எல்லாத்தையும் நடக்கிறது. அந்த சுபாவம் நல்லதாக வரணும்னா இப்போ நம்ம பண்ணுற கர்மம் நல்ல கர்மமாக பண்ணணும். ஈஸ்வரன் பகவான் எவ்வளோதான் சக்தி உள்ளவனாக இருந்தாலும் எந்த ஜீவனையும் பாபகர்மாக்களையாவது புண்ணிய கர்மாக்களையாவது செய்யறபடி சொல்றது இல்லை. இந்த அஜ்ஞானத்தினால ஆத்ம ஞானம் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஆத்ம ஞானம். இந்த ஜீவாத்மாக்கள் மயங்கி பாவ புண்ணியங்களை செய்கிறார்கள், அதற்கு பலனை அனுபவிக்கிறார்கள், திரும்ப திரும்ப பிறக்கிறார்கள். இதுதான் வந்து ஒரு நுட்பமான கருத்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதை நாம் அனுபவித்தோம். அடுத்த அத்தியாயங்களையும் மிக சுருக்கமாக அனுபவிப்போம்.